Hello friends, January 15, 2025 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 100 ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 1 ரூபாயும் 10 கிராமிற்கு 10 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 101 ரூபாய்க்கும் 10 கிராம் 1010 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,01,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 10 ரூபாயும் 8 கிராமிற்கு 80 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 8006 ரூபாய்க்கும் 8 கிராம் 64,048 ரூபாய்க்கும் 10 கிராம் 80,060 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 10 ரூபாயும் 8 கிராமிற்கு 80 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7340 ரூபாய்க்கும் 8 கிராம் 58,720 ரூபாய்க்கும் 10 கிராம் 73,400 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.